ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மணச்சநல்லூர் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்திரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று வெள்ளிக்கிழமை அன்று வெகுவிரைவில் உலகப் பெருமாற்றம் நிகழ வேண்டியும் தமிழகத்தில் ஞானியர்களின் ஆட்சி ஆசான் அரங்கர் தலைமையில் விரைவாக அமைய வேண்டியும் மணச்சநல்லூர் ராச்சாம்பாளையம் ஸ்ரீ மகா கணபதி ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் சித்தர்கள் சிறப்பு பூஜை சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த பூஜையில் நூறு பெண்கள் கலந்து கொண்டனர். அது சமயம் முன்னூற்று ஐம்பது நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத annathanam அன புளி சாதம், தக்காளி சாதம் சிறப்பாக வழங்கப்பட்டது. இந்த பூஜையில் கலந்து கொண்ட அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே. வாசமுனி கமலமுனி காப்புத்தானே.